குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, குருவுக்கு பாடம் சொன்னாருங்க ஒருத்தர். குரு அழறாருங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து முருகர் வந்து சிவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தார் பாருங்க, தகப்பன் சாமியானார் பாருங்க. அதை மாதிரி ஷால் we see பார்க்கலாம். அதாவது அந்த குருகுல வாசம், குருகுல வாசத்தில் வந்து நிறைய பேர் பேட்ச் வரும் போகும் எல்லாம் பண்ணாங்க. ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. அடிஷ்னலாக ஒரு அஞ்சு பேர் சேர்றாங்க. அஞ்சு பேர் சேரும்போது இருபது பேர் ஆச்சுங்க. சரி, அந்த குருகுலம் வாசம் முடிஞ்ச உடனே அவர் வந்து அவ எல்லாரையும் வந்து குரு கேட்குறாருங்க. சரி, இப்போ நீங்கள் அதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் இல்லை, ஒரு ஒரு ஸ்கூலு ஒரு ஒரு இடத்துலையும் வந்து என்ன படித்தோன்றதை ஃபீட்பேக் கொடுக்கணும். என்ன பண்ணார் குரு கேட்குறாரு, நீங்கள் என்ன எங் இந்த குருகுலத்தில் என்ன கற்றுக்கினீங்கன்றதை எழுதி கொடுங்க அப்படின்றார். அவங்க அவங்களும் ஓலையில் எழுதி கொடுக்குறாங்க. எல்லாரும் எழுதி கொடுக்குறாங்க. இருபது பேரில் பத்தொம்போது பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆள் எழுதி கொடுக்கலிங்க. குரு கேட்குறாரு, நீ நல்ல மாணவனாச்சே, கரெக்டாக எல்லாம் செய்விய, நீ ஏன் எழுதலை அப்படின்னாரு. அவன் பேசாமலே இருந்தான். எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதியிருக்காங்களப்பா, நிறைய ஓலையை நிறைய ஓலை இருக்குதா இந்த காலத்தில், தலையாட்டின்னு தானே நீ எல்லாம் பண்ண, என்னாச்சு உனக்கு அப்படின்னார். சைலண்ட்டாக இருந்தார். ஐயோ நான் கேட்குறேன், நீ பேசாமல் இருக்கிறியா, கரெக்டாக சொல்லுன்னாரு. இல்லை குருதேவா, நான் இப்போ எழுதி என்ன எவ்வளோ நேரம் எல்லாம் எழுதினாங்க, இனிமேல்ட்டு எழுத போகிறேன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அது அப்படின்னார். இல்லை குருதேவா, நான் இதை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓலையில் எழுதினாருங்க. சரி கொடு அப்படின்றார் பாருங்க. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்குது, யோசித்து கொடுக்குறேன்னு உடனே கோவம் வந்துடுச்சுங்க குருநாதருக்கு. பலார்னு கன்னத்தில் அடித்தாருங்க. அடி வாங்கினது யார் தெரியுங்களா? பஞ்சபாண்டவரில் தர்மருங்க. தர்மர் வந்து கன்னத்தில் அடி வாங்கினாருங்க. அப்போது கொஞ்சம் கூட கண் கலங்கலைங்க. என்ன பண்ணார், இந்த முடிச்சு கொடுத்துட்றேன்னாரு. நீ எப்போ ஆரம்பிப்ப எப்போ முடிப்பன்னு இந்த கண் இந்த பலார்னு இந்த கன்னத்தில் அடித்தாருங்க. அப்போது அவர் எழுதி எழுதி குருதேவா எழுதிட்டேன்றாரு. என்ன அதில் என்ன வாசகம் இருந்து இருக்குதுன்னா, நிதானம் தவறலாமா, எந்த சூழலிலும் நிதானம் இழந்து கோபத்துக்கு ஆளாகாதே. குருதேவா இதை தான் நான் கற்றுக்கினேன்னாரு. குருதேவர் என்ன பண்ணாருங்க, சாஷ்டாங்கமாக சிஷ்யங்காலில் விழுந்தாருங்க. எதுக்கு சொல்கிறேன், கோபம் வந்ததுன்னா கொஞ்சம் ஆற போடுங்க, இல்லை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க, பேசாதீங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.